editing போயிட்டுருக்கு. தி டைரக்டர் அப்படின்னு நான் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எடுத்து முடிச்சாச்சு. ஸோ அதோடைய மூணாவது ஷெடியூல் முடிஞ்சு இப்போ எடிட்டிங் வேலைகள் என்னுடைய ஆஃபீஸில் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி வந்து ஒரு ஒரு நாளும் நம்ம நேரத்தை மெனக்கிட்டு ஒதுக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை எடுக்கிறோம். சில நேரத்தில் ஓடுது, ஓடாமல் கூட போயிடுது. அது மக்களோட கையில் இருக்குது, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் தோக்கிற படமோ ஜெயிக்கிற படமோ எல்லாத்துக்கும் போகிற உழைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்குது. ஸோ எடிட் பண்ணிட்டு இருக்காரு மிஸ்டர் மணிகண்டன். நான் ஃபஸ்ட்டு அவரை பற்றி சொல்லிடுறேன். அவர் ஒரு எடிட்டர் மட்டும் இல்லை, அவர் ஒரு டைரக்டர், கேமராமேன், அதாவது ஒரு ஒரு மல்டிபிள் டேலண்ட் உள்ள ஆள். இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, சினிமாவில் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நான் பண்ணிட்டேன். இந்த படத்தில் மொத்த டிபார்ட்மெண்ட்டும் நான் தான் பண்ணியிருக்கேன். அதே போல் அவங்களும் அவரும் ஒரு ஒரு மல்டிபிள் டேலண்ட் உள்ள ஒரு ஆள். இந்த கண்டென்ட்டு இப்போ எடிட் பண்ணும்போது தான் அவர் பார்க்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். சொல்லுங்கள் மணிகண்டன்.
இல்லை, எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன். சினிமாவை வச்சு நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனால் ஒரு டேரக்டரோட பெயின் சொல்கிற அளவுக்கு இன்னும் இந்த அளவுக்கு வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய சீன் என்னோட கனெக்ட் ஆகுது. என்னோட மட்டும் இல்லை, நிறைய டேரக்ஷன் பண்ணணும்னு வாய்ப்பு தர எல்லா டேரக்டருக்குமே இதில் இருக்கிற சீக்வன்ஸ் நிறைய கனெக்ட் ஆகும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் சில சீன்லாம் பார்த்தா அப்படியே எனக்கு நடந்து அப்படியே ரியலாக எடுத்து வச்சிருக்காரு ராம்கி சார். ஸோ சீக்கிரமாக இது திரையில வரும். வரும்போது இது கண்டிப்பாக இது நிறைய வைரல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இதில் ப்ரொடியூசருங்க சில தப்பு பண்ணுற மாதிரி இருக்கும். அது சில ப்ரொடியூசர் ரியலாகவே பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயமுறுத்துற மாதிரி இருக்க நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டேரக்டருங்க நிறைய பேர் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கும்போது விசில் அடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா எல்லாமே அவங்களோட கனெக்ட் ஆகும் எல்லா சீக்வன்ஸும். ஸோ அதனால் சீக்கிரம் தேட்டரில் பார்ப்போம்.
Okay, thanks Manikandan. So இது வந்து ஒரு புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். அதாவது பெரிய பெரிய படமாகவே பண்ணி நம்ம பழகிட்டோம். சின்ன படம் பண்ணும்போது நம்மளால் பண்ண முடியுமா அப்படிங்கிற எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஆனால் நம்ம பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் அந்த டவுட் எனக்கு கிளியர் ஆச்சு. ஸோ ஒரு நல்லா வந்திருக்கு. லீடு ரெண்டு லீடில் நான் ஒரு லீடாக பண்ணியிருக்கேன். ஒரு நாலு கேர்ள்ஸ் வந்து அவங்கவுங்க பாட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக ஆக்சுவலி இந்த பார்ட்டில் பண்ணது வந்து கவிதான்னு சொல்லி அவங்க பண்ணியிருக்காங்க. முதல்ல பண்ண மூணு கேர்ள் வந்து வந்தனா பண்ணாங்க, ஜில்லுன்னு ஒரு கேர்ள் பண்ணாங்க, ஜூலியட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒருத்தர் பண்ணாங்க. ஸோ இவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஒரு கமர்ஷியலாக ஒரு நல்ல விஷயத்தை, அதாவது சினிமாவில் இருக்கிற ஒரு டேரக்டர்ஸ் ஒரு படம் பண்ணி ஜெயிக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கிறவங்களோட வழி இருக்குல்ல, அந்த வழியை தான் கொஞ்சம் கமர்ஷியலாக நான் சொல்லியிருக்கேன். சீக்கிரத்தில் அந்த படம் தேட்டருக்கு வரும்னு நினைக்கிறேன். எல்லோரும் போய் தேட்டரில் போயிட்டு தேட்டரில் போய் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.